பிரித்தானியாவில் மேலும் அதிக அளவில் பனிப்பொழிவு இடம்பெறும் என புதிய தகவல் ஒன்று தெரிவித்துள்ளது. இல்ஃபர்ட் நகரில் கொல்லப்பட்ட இந்தியாவைச் சேர்ந்த பெண் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவுக்கு அதிக அளவில் அகதிகள் வந்து சேர்வதால் புதிய ஹோட்டல்கள் திறக்கப்பட உள்ளன. பிரித்தானியாவின் பிரபலமான கார் கம்பெனி ஒன்று எண்ணூறு பேரை வேலைநிறுத்தம் செய்ய உள்ளது. இவை உள்ளிட்ட முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவின் மேலும் சில பகுதிகளில் பனிப்பொழிவு இடம்பெறும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த சீரற்ற காலநிலை வியாழக்கிழமை நண்பகல் வரைக்கும் தான் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அதாவது நாளை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடும் குளிர் நிலவும் எனவும் ஸ்னோ கொட்டும் என்று சொல்லியும் ஏற்கனவே அறிவித்திருந்தது மெட் ஆபீஸ். இப்பொழுது அந்த எச்சரிக்கை வந்து நீடிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வார இறுதியில் வீக்கெண்டிலேயும் கூட பல இடங்களில் வந்து ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக ஸ்கொட்லாந்தினுடைய பல பகுதிகளில் இந்த ஸ்னோ பொழிவு இருக்கும் எனவும், அதே போல மேற்கு மற்றும் கிழக்கு மிட்லாண்ட்ஸ் மற்றும் கிழக்கு இங்கிலாந்து, வடகிழக்கு இங்கிலாந்து, தென்கிழக்கு இங்கிலாந்து போன்ற பகுதிகளிலும், அதே போல வட அயர்லாந்திலும் பனிப்பொழிவு இருக்கும் என மெட் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்ற புதிய காலநிலை தொடர்பான எச்சரிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சினோ பொழிவுகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இந்த சினோ பொழிவுகள் இடம்பெற்று வருகின்றன. இதனால் போக்குவரத்துகள் பாதிப்படைந்தும் பல்வேறு பாதிப்புகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலைமையில் இந்த வார இறுதியில் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மேலும் பல பகுதிகளில் சினோ பொழிவு இருக்கும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. பிரித்தானியாவினுடைய பிரபலமான கார் கம்பெனி ஒன்று எண்ணூறு பேரை வேலை நிறுத்தம் செய்ய உள்ளது. அந்த கார் கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபோர்ட் கம்பெனி. ஃபோர்ட் கம்பெனியில் வேலை செய்கின்ற எண்ணூறு பேர் வேலையிலிருந்து நிறுத்தப்பட இருக்கின்றார்கள். இது பிரித்தானியாவில். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா யூரோப் முழுவதுமே வந்து நாலாயிரம் பேரை வேலையிலிருந்து நிறுத்த இருக்கின்றது ஃபோர்ட் கம்பெனி. இதுக்கான பிரதானமான காரணம் அவர்கள் உற்பத்தி செய்து வருகின்ற இவி எனப்படும் இலத்திரனியல் கார்களுடைய விற்பனை வந்து சரிஞ்சு கொண்டே போதாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோர்ட் கம்பெனி மட்டுமில்லாமல் பொதுவாக யூரோப்பியன் கம்பெனிகள், யூரோப்பியன் கார் கம்பெனிகளுக்கு இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய சந்தையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனால இருந்து இறக்குமதி செய்யப்படுற இவி என்று சொல்லப்படுகின்ற இலத்திரனியல் கார்களுக்கான கிராக்கி வந்து அதிகமாக இருக்குதாம். அதைத்தான் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கினமாம். எனவே ஐரோப்பிய கார் கம்பெனிகளுக்கு சீன கார் கம்பெனிகள் மிகப்பெரிய போட்டியாக இருந்து வரும் சூழ்நிலையில் ஃபோர்ட் கம்பெனி இப்பொழுது எண்ணூறு பேரை வேலைநிறுத்தம் செய்ய இருக்கின்றது. இந்த வேலைநிறுத்தம் வந்து உடனடியாக ஒரே தடவையில் இடம்பெற மாட்டாதாம். அடுத்து வரும் மூன்று வருடங்களில் இவர்கள் கட்டங்கட்டமாக படிப்படியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என ஃபோர்ட் கம்பெனி அறிவித்துள்ளது. இல்ஃபர்ட் நகரில் சடலமாக மீட்கப்பட்ட இந்திய பெண்மணியினுடைய கொலை வழக்கு சம்பந்தமாக புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த வார தொடக்கத்தில் வந்து இல்ஃபர்ட் நகரில் ஒரு காருக்குள்ளே இருந்து இருபத்தி நான்கு வயதுடைய ஒரு பெண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டது. அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே வழங்கியிருந்தோம். பின்னர் அந்த பெண்ணினுடைய புகைப்படத்தையும் பெயரையும் போலீசார் வெளியிட்டிருந்தார்கள். இருபத்தி நான்கு வயதுடைய ஹர்ஷிதா பிரெல்லா என்பது அந்த பெண்ணினுடைய பெயர். இப்பொழுது அந்த பெண்ணை கொலை செய்தார் என்கின்ற அடிப்படையில் அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து தீவிரமாக தேடப்பட்டு வருகின்றார். இந்த பெண் வந்து இவர்கள் வசித்து வந்த கோபி நகர்ல வந்து கொலை செய்யப்பட்டு பின்னர் அங்கிருந்து இல்ஃபர்ட் நகருக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே ஒரு காருக்குள் வைத்து அவருடைய உடலத்தை வைத்துவிட்டு கணவர் தப்பிச் சென்றிருக்கின்றார். அவர் இப்பொழுது நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. எனவே சர்வதேச ரீதியாக அவர் மீதான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இப்பொழுது சர்வதேச ரீதியிலாக தேடுதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வாறு தேடப்பட்டு வரும் அந்த பெண்ணினுடைய கணவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பங்கஜ் லம்பா என்பது அவருடைய பேர். இப்பொழுது சர்வதேச மனித வேட்டை நடத்தப்படுகின்றது குறித்த குற்றவாளியை கைது செய்வதற்காக. கிழக்கு லண்டனில் இருக்கும் தெகனம் பகுதியில் இன்று காலை பேருந்து விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இந்த பேருந்து விபத்து பார்த்தீங்கன்னு சொன்னா டபுள் டெக்கர் பஸ்ல தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், டபுள் டெக்கர் பஸ்ல வந்து சில பஸ்ஸுகள் வந்து மேலே வந்து கூரை இருக்காது, ரூஃப் இருக்காது, மேலே வந்து ஓப்பனாக இருக்கும். இருந்த போதிலும் கூட முன்னுக்கு ஒரு உயரமான கண்ணாடி ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த பஸ் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இந்த பஸ்ஸில் டொப்பில் இருந்து ஆட்கள் போயிருக்கணும். அப்படி போகக்குள்ள அந்த முன்னுக்கு இருந்த கண்ணாடிகள்லாம் உடைஞ்சு விழுந்து அதில் ரெண்டு பேருக்கு அந்த கண்ணாடி சிதறலெல்லாம் குத்தி அவர்கள் தீவிரமான முறையில் காயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்று நவம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் நடந்திருக்கு தெகனம் பகுதியில். இந்த விபத்து நடந்ததற்கான காரணம் இதுவரை சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. காயமடைந்த இருவரும் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்து சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியாவுக்கு வருகின்ற அகதிகளினுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக அகதிகளை தங்க வைப்பதற்காக மேலும் பல ஹோட்டல்கள் திறக்கப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அண்மை காலமாக மிக அதிக அளவில் வந்து அகதிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் படகுகள் மூலம் பிரான்சிலிருந்து. எனவே அவர்களை தங்க வைப்பதற்கு புதிய புதிய ஹோட்டல்களை வந்து திறக்க வேண்டியிருக்கின்றது. எனவே இதுவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியா முழுவதும் இருநூற்றி இருபது ஹோட்டல்களில் இருநூற்றி இருபது ஹோட்டல்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களாம். இப்பொழுது மேலும் பதினான்கு புதிய ஹோட்டல்களை திறப்பதற்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு நாளுமே வந்து கணிசமான எண்ணிக்கையில் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு அகதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் பிரச்சார காலத்தின் போது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லியிருந்தது, அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் அகதிகளினுடைய வருகை வந்து கட்டுப்படுத்தப்படும் எனவும், புதிதாக போர்டர் செக்யூரிட்டி கொமாண்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கு நவீன வசதிகள் எல்லாம் வழங்கப்பட்டு அகதிகளினுடைய வரவு கட்டுப்படுத்தப்படும் எனவும், படகுகளில் வரும் அகதிகளை பயங்கரவாதிகள் போல ட்ரீட் பண்ணுவோம் எனவும் லேபர் கட்சி தெரிவித்திருந்தது. இருந்த போதிலும் கூட லேபர் கட்சி ஆட்சி அமைத்து இப்பொழுது நாலு மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த நாலு மாதங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சேர்ந்திருப்பதாக புதிய புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. எனவே இவர்களை தங்க வைப்பதற்காக மேலும் பதினான்கு ஹோட்டல்களை தாங்கள் திறக்க வேண்டியிருப்பதாக போர்டர் செக்யூரிட்டி அண்ட் அசைலம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஆஞ்சலா ஈகல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல எதிர்பார்த்தது போல தங்களால் அகதிகளினுடைய வரவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை எனவும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எனவே அகதிகளினுடைய வரவை கட்டுப்படுத்துவது ஒரு நீண்ட கால நடவடிக்கையாக இருக்கும் என தான் எதிர்பார்ப்பதாகவும் ஆஞ்சலா ஈகல் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. கடந்த பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நான்கு படகுகளில் இருநூற்றி முப்பத்தி ஏழு பேர் வந்திருக்கின்றார்கள். மறுநாள் பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஒன்பது படகுகளில் நானூற்றி இருபத்தி ஐந்து பேர் வந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் இன்று வரை யாருமே படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இறந்து போன செல்ல பிராணிகளை உயிர்ப்பிக்கும் புதிய வகை வியாபாரம் ஒன்று பிரித்தானியாவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெமினை ஜெனட்டிக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி. என்ன விஷயம் என்று சொன்னா, நீங்கள் வளர்க்கிற ஒரு செல்ல பிராணி, நாயோ பூனையோ குதிரையோ எந்த செல்ல பிராணியாக இருந்தாலும் அது இறந்து போனா அதே மாதிரியான ஒரு செல்ல பிராணியை உருவாக்கி உங்களுக்கு தருவார்கள். இதுதான் அந்த பிஸ்னஸ். அப்படி என்று சொன்னா அந்த பிராணி வந்து சமீபத்தில் இறந்ததாக இருக்கணும், அண்மையில் இறந்ததாக இருக்கணும். அந்த செல்ல பிராணியினுடைய மரபணுக்களை எடுத்து இந்த கம்பெனிக்கு கொடுத்தா அந்த கம்பெனிகிட்ட கொண்டு போன அந்த செல்ல பிராணியை அவர்களே அந்த மரபணுக்களை எடுத்து மைனஸ் நூற்றி தொண்ணூறு பாகை குளிரில் வந்து உறைய வச்சு பின்னர் அதை பதப்படுத்தி அதை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புவார்கள். ஏன்னு சொன்னால் யூகேல அதை செய்யறதுக்கு அனுமதி இல்லை. இது வரைக்கும் யூகே அரசாங்கம் அதுக்கு அனுமதி வழங்கலை யூகேல செய்யறதுக்கு. எனவே அதை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டு உங்களுடைய செல்ல பிராணி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பிராணியை உருவாக்கி தருவார்கள். உதாரணமாக ஒரு நாய் என்று சொன்னால் அதே மாதிரி நீங்கள் என்ன மாதிரி நாய் வளர்த்தீங்களோ, என்ன கலர்ல வளர்த்தீங்களோ, அந்த நாய் எப்படி நடக்குமோ எப்படி குரைக்குமோ அதே மாதிரி ஒரு நாயை கிட்டத்தட்ட அந்த நாயினுடைய ஒரு ட்வின் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு நாயை உருவாக்கி கொண்டு வந்து உங்களுக்கு தருவார்கள். நீங்கள் முன்பு வளர்த்த அதே போன்ற நாயாகவே இதுவும் இருக்கும். அதே மாதிரியே குரைக்கும், அதே மாதிரியே திரும்பி பார்க்கும், அதே மாதிரியே வாலாட்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்படியான ஒரு புதிய வியாபார நடவடிக்கை இப்பொழுது யூகேயில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜெமினாய் ஜெனட்டிக்ஸ் என்று சொல்லப்படுற கம்பெனி இதை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இருந்த போதிலும் கூட யூகேல வந்து அதை வந்து மீள் உற்பத்தி செய்யறதுக்கு அந்த மரபணுக்களை பயன்படுத்தி புதிய பிராணிகளை உருவாக்குவதற்கு யூகே அரசாங்கம் இதுவரை அனுமதிக்கவில்லை. எனவே அமெரிக்காவில் செய்து அங்கிருந்து எடுப்பித்துக் கொண்டு வருகிறார்கள். இதுக்கு வந்து குறைஞ்சது நாற்பதாயிரம் பவுண்ட்ஸ்ல இருந்து ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் செலவாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே யூகேல ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது கமர்ஷியல் கிளினிக் இது என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த புதிய வகை வியாபாரம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே ஏராளமானவர்கள் தங்களுடைய செல்ல பிராணிகளை உயிர்ப்பிப்பதற்காக பதிவு செய்துள்ளார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இந்த ஒரு வித்தியாசமான செய்தியை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.